Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, செட்டிநாடு ஸ்டைலில் பாறை மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்ருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் கொடுத்துருங்க. இப்போது இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு நாம் ஃபஸ்ட்டு மீனை கழுகி எடுத்துக்கலாம். அது கூட மஞ்சள்தூள், மிளகுத்தூள், வத்தல் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மீனை எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா விறகி விட்டுக்கலாம். நாம் இப்படி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே மீனில் உப்பு மசாலா தூட்களை விரவி வந்து வச்சுருந்தோம்னா அது எல்லாமே இது உள்ளே சேர்ந்து மீன் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இதை ப விறகி வைக்கிறோம். இப்போ ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மல்லி, மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து அதை மிக்சி சாரில் ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிக்கிறேன். பவுட்ரு பண்ணிட்டு அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காயை சேர்த்து அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எலுமிச்சை பழ அளவு புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் குழம்பு தாளிச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துடலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா அதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சிட்டும். அது கூடவே நாம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாம் வெந்தயத்தை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மெத்தடில் நம்ம மீன் குழம்பு செய்யும்போது மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கும். நல்லா விரவி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம அது கூட நம்ம வெங்காயம் அரைச்சதான வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சதான தக்காளி பேஸ்ட்டையும் நாம் என்ன செஞ்சிடலாம், இதோட நம்ம சேர்த்துடலாம். இதை வெங்காயம் அப்புறமா தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நாம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளை இதோட சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூளை போட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுனதுக்கப்புறமா நாம் ஊற வச்சதான ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி, அந்த புளியை கரைச்சி நாம் இந்த குழம்போட நாம் சேர்த்துடலாம். இப்போ புளியை சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இந்த புளியோட பச்சை வாடை நல்லா போய் வரணும். நல்லா கொதித்து அதோட பச்சை வாடைலாம் போகணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ நாம் அரைச்சி வச்சதான அந்த தேங்காய், மல்லி அந்த பேஸ்ட்டை வந்து நாம் இது கூட சேர்க்கணும். நம்ம வறுத்து அரைச்ச மசாலா அப்புறம் தேங்காய் அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நாம் இப்போ இதோட சேர்த்தலாம். சேர்த்துட்டு இதை நல்லா குழம்போட நம்ம கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணீரையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். மசாலாவோட அந்த வாசனை எல்லாமே போகணும். அதனால் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம மீனுக்கு ஏற்கனவே நம்ம உப்பு விரவி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், கொதிக்க கொதிக்க நல்லா எண்ணெய்லாம் திரண்டு தனியாக பிரிஞ்சு வருது. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நாம் இப்போ குழம்பு வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா மசாலா வாடை எல்லாம் அப்பா கம கமன்னு வருது. நம்ம வறுத்து அந்த மசாலா அரைச்சி போட்டாலே அந்த மீன் குழம்பானாலும் சரி புளி குழம்பானாலும் சரி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாம் மசாலா வரைய வச்சதான மீனை வந்து நாம் இதோட சேர்த்துடலாம். மீனை சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப கிளறி விட்டுறக்கூடாது. மீனை அப்படியே சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப கிளறினோம்னா மீன் வந்து பிஞ்சு வந்துடும். அதனால் லைட்டாக நம்ம கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் திரும்ப நம்ம ஒரு மூடி போடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட நம்ம திரும்ப மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நம்மளோட சுவையான செட்டிநாடு ஸ்டைல் பாறை மீன் குழம்பு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.